ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ज्वाला सी जलती मशाल हो तुम, आत्म उन्नति के पथ में बढ़ते चलो तुम, बढ़ते चलो अंधकार मिटाते चलो तुम। यज्ञ महावेद की प्रचंड आहुति हो तुम, सूर्य के समान महाज्योति हो तुम, महाज्योति हो तुम, महाज्योति हो तुम।
महाज्योति हो तुम, महाज्योति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ஓம் சாந்தி. அவ்யக்த பிரானிக் பட்டியில், அவ்யக்தவாணி பட்டியில் இன்னைக்கு வந்து 48வது நாள். அவ்யக்தவாணியோட டேட் 29/12/81, 29/12/81. ஹெட்டிங் தூராந்தேஷி குழந்தைங்களோட தூராந்தேஷி பாப்தாதாவுடைய சந்திப்பு.
ஒரு ஊர்ல வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஏதோ ஒரு ப்ரோக்ராம்காக வெளியே போயிட்டு வராங்க. வந்து பார்த்தா அவங்க வீடு அந்த பூட்டெல்லாம் உடஞ்சிருக்கு, உள்ளார உள்ளதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. திருட வீட்டில் உள்ள காசு பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை வந்து குறை சொல்றாங்க. பாத்தீங்களா, அதுக்கு தான் நான் எப்பயுமே சொல்றது, ஒழுங்கா வந்து பூட்டு போடுங்க, நல்லா பெரிய பூட்டா போடுங்க, ஸ்ட்ராங்கான பூட்டா போடுங்க அப்படி இப்படின்னு. அப்புறம் அங்கேருந்து ஒருத்தர் போறாரு. அவர் பார்க்குறாரு, என்ன இங்கே இந்த மாதிரி சத்தம் இருக்கு அப்படின்னு. இப்போ அவரும் வந்து இவரை பார்த்து சொல்றாரு, ஆமா நீங்க வந்து நல்லா ஸ்ட்ராங்கான பூட்டு போட்டிருக்கணும், இது போட்டிருக்கணும், உங்க மேலதான் தப்பு அப்படின்னு. அப்புறம் இதை வந்து பக்கத்து வீட்டுக்காரர் கேட்குறாரு, என்ன இங்கே சத்தம்? அவரும் வந்து அந்த ஹஸ்பண்டை சொல்றாரு, ஆமா நான் முன்னாடியே சொன்னேன் கொஞ்சம் கவனமா இருக்கணும், இதெல்லாம் பூட்டை ஒழுங்கா போட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு. இப்போ இதெல்லாம் கேட்டுட்டு அந்த ஹஸ்பண்ட் சொல்றாராம், அதாவது எல்லா தப்பும் என் மேலதானா, வேற யார் மேலேயும் தப்பு கிடையாதா அப்படின்னு. அப்ப நான் கேட்குறாங்க, வேற யார் மேல தப்பு சொல்றது, ஏன் அந்த திருட மேலேயே நீங்க தப்பு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு. அப்ப அதை சொல்லிட்டு என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம ஏதாவது ஒன்று தப்புன்னா உலகத்துல உள்ளவங்க நம்ம மேலதான் தப்புன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க பாபா மட்டும்தான் அதை கொஞ்சம் ராயலா வந்து மாயாவுடைய தப்பு இது அப்படின்னு மாயா பத்தி மாயா பக்கம் பாபா திருப்பி விடுறார். அதனால இன்னைக்குள்ள அவ்யக்தவாணியில தூராந்தேஷி அவ்யக் பாப்தாதா சொல்றார். பாப்தாதா வந்து தன்னுடைய லவ்லி அதாவது அன்புல மூழ்கி இருக்க கூடிய குழந்தைங்களை சந்திக்க வர்றார். எங்கேருந்து வந்திருக்காரு? தூர தேசத்துல இருந்து வந்திருக்காரு. ஸோ அப்போ அந்த மாதிரி பாபா வந்து குழந்தைங்களோட மகிமையை வர்ணனை பண்ணிட்டு வராரு. குழந்தைங்க வந்து தூர தேசத்துலேருந்து வந்திருக்கீங்க, நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கீங்க. ஒன்று வந்து டிஸ்டன்ஸ் அதை கடந்து வந்திருக்கீங்க. இது இல்லாமல் இப்போ டபுள் ஃபாரின்ஸ்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து எவ்வளோ விஷயங்கள் அந்த அந்த நாடே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி நம்ம ஞானத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற நாடுகள்லாம் இருக்கு. ஸோ அது எல்லா விஷயத்தையும் தாண்டி இங்கே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு வீக்கையும் நம்ம நிறைய விஷயத்த கடந்து வந்திருக்கோம், நிறைய விஷயத்த சஹன் பண்ணியிருக்கோம், நிறைய இதை ஃபேஸ் பண்ணியிருக்கோம், நிறைய இதை இழந்திருக்கோம், நிறைய இதை தியாகம் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணி இங்கே வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து நீங்கள் அதெல்லாம் எழுதுங்க. ஃபர்ஸ்ட் ஹோம்ஒர்க் அதுதான். எந்த விஷயத்தெல்லாம் நான் கடந்து வந்தேன், அதில் பாபா எப்படிலாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாரு, ஸோ இந்த விஷயத்த நீங்கள் எழுதுங்க. ஸோ அப்போ இதில் வந்து நம்ம அந்தர்முகியாகி இன்ட்ரோஸ்பெக்ஷன் நமக்குள்ளாரே போய் செக் பண்ணணும். ஏகாந்தத்தில் உக்காஞ்சு நீங்களே உங்களை பற்றி சிந்தன் பண்ணி பாருங்களேன். எவ்வளோ தூரம் இந்த ஞானத்தில் வந்திருக்கோம், எவ்வளோ வந்து நம்ம புருஷார்த்தம் பண்ணியிருக்கோம், இன்னும் எவ்வளோ பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா சும்மா உட்காந்து அமிர்த வேலை பாபா நினச்சா பரமாம நினச்சா அது மட்டும் யோகா கிடையாது. இந்த மாதிரி உள்நோக்கு முகமா ஏகாந்தத்துல உட்காந்து உங்களை பத்தி சிந்தன் பண்ணும்போது இதுவும் வந்து உங்களுக்கு சக்தி கொடுக்கும். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா எங்க நமக்கு அந்த ஈகோ வருது, அகங்காரம் எப்படி வருதுன்னே தெரியாது, அந்த மாதிரி வருது.
அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகங்காரம் வந்து என்னைக்கு வந்து அதிகமாக இருக்குன்னா, இந்த எக்ஸாமோட ரிசல்ட் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அகங்காரம் அதிகமாக இருக்கும். ஏன் அன்னைக்கு அதிகமாக இருக்குன்னா, எனக்கு வந்து கம்மி மார்க் கிடைச்சிருச்சு, அதனால வந்து துக்கம் இல்லை. ஏன் கூடவே ஒருத்தர் இருந்தார், இவரெல்லாம் ஒரு ஆளான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், அவருக்கு வந்து என்னோட அதிகமாக மார்க் எப்படி கிடைச்சிது? உதாரணத்துக்கு நான் 10th பிளேஸில் இருக்கேன் அப்படின்னா, இவர் எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டு இருப்பாரு, அவ்வளோ ஒன்றும் புருஷார்த்தம் பண்ணுறதுலாம் கிடையாது. இவரெல்லாம் எப்படி என்னோட முன்னாடி வந்தார்? இவருக்கு நான் தான் சொல்லி கொடுப்பேன், இவருக்கு நான் தான் முரளி கொடுப்பேன், இவரை நான் தான் கீதா பாடசாலை கூட்டிகிட்டு வந்தேன், பாபா மில்லன் கூட்டிட்டு வந்தேன், இங்கே மதுபன் சுற்றி காமிச்சது நான் தான், இவர் எப்படி என்னோட முன்னாடி வந்தாரு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு ஈகோ இல்லையா? இன்னும் சில பேர் இருப்பாங்க, அவ்வளோ புருஷார்த்தம் பண்ண மாட்டாங்க, புருஷார்த்தத்துல கொஞ்சம் வீக்கா இருப்பாங்க. அவங்க வந்து எனக்கு பக்கத்துல ரேங்க்ல வந்திருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் 10th rank வந்துன்னா அவங்க 11வது ரேங்க் வந்திருப்பாங்க. இவங்களெல்லாம் ஒரு ஆளாவே நம்ம மதிக்கல, அவ்வளோ ஒன்றும் புருஷார்த்தி கிடையாது, இருந்தாலும் எப்படி இவர் என் பக்கத்துல வந்தாரு, எப்படி எனக்கு ஈக்குவலா ஒரு மார்க் கிடைச்சிருக்கு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு அகங்காரம் உள்ளார். அதாவது ஒருத்தவங்க நல்லா புருஷார்த்தம் பண்ணலன்னா அவங்கள நம்ம கொஞ்சம் ஒரு கீழான திருஷ்டியோட பார்க்குறோம். ஆனால் அப்புறம் எக்ஸாம்ல அவர் நமக்கு ஈக்குவலாக மார்க் வாங்கும்போது அது ஒரு அகங்காரம் மாதிரி உள்ளார வந்துடுது. இதோ நம்ம தான் வஸ்தி, அவங்கெல்லாம் நம்ம கொஞ்சம் கீழே மாதிரி, அந்த மாதிரி ஒரு அகங்காரம். இது ஒரு விதமான அகங்காரம். ஸோ அஃப்கோர்ஸ் நம்மளும் நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கோம். ஆனால் இருந்தாலும் இன்னும் யுத்தம் நிறைய இருக்கு. ஸோ அதனால் மறுபடியும் அந்த புது சங்கல்பம், புது ஊக்க உற்சாகத்தோடு டெய்லி நம்ம ஆரம்பிக்கணும். இந்த மார்க்கத்தில் ஒருபோதும் தோற்று போயிடக்கூடாது. ரொம்ப முக்கியமாக நம்ம யாரையும் வந்து நம்மளை வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. கம்பேரிசன் வந்து இறப்பு மாதிரி. இங்கிலீஷில் ஒரு வார்த்தை இருக்கு, எமுலேட்டுன்னு. அதாவது அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணி நம்மள நல்லவங்களா மாற்றிக்கணும். Positive comparison. அவங்க 1 hour yoga பண்ணாங்கன்னா நான் வந்து 2 hour பண்ணணும், அவங்க ஒரு வாட்டி முரளி படிக்கிறாங்கன்னா நான் 2 வாட்டி படிக்கணும் அப்படின்னு நம்மள வந்து ஒரு பாசிட்டிவ் இது இருக்கலாமே தவிர அதுக்காக அந்த ஈகோ வந்து இருக்கக்கூடாது. ஸோ அதனால இன்னைக்கு முரளியிலேருந்து ஃபர்ஸ்ட் ஹோம்ஒர்க், சாரி இது ரெண்டாவது ஹோம்ஒர்க் என்னன்னா, இதுல பாபா வந்து ஞான தர்ப்பன், ஞான கண்ணாடின்னு சொல்றாரு. ஸோ அதை வந்து ஒரு சிம்பாலிக் பெயிண்டிங்கா நீங்க வரையணும். உதாரணத்துக்கு எதை பார்த்தா ஓ நான் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கண்ணாடியில பார்த்தா நம்மளோட தெரியுது, ஓ இது சரி பண்ணிக்கணும், அது சரி பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி நான் எதை பார்த்தா என்னை வந்து சரி பண்ணிக்கலாம்.
உதாரணத்துக்கு ஒன்று வந்து முரளியை பார்த்து நம்ம முரளியில படிக்கிறோம்னா அதை பார்த்து நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஓ, இந்த விஷயம் பண்ணுவோம், இதை பண்ணக்கூடாது, நம்ம இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்திருக்கோம் இதெல்லாம் அப்படின்னு. அடுத்து பாபா யாரை பார்க்க சொல்றாரு? பிரம்மா பாபாவை பாருங்க. பிரம்மா பாபா மாதிரி நான் இருக்கேன்னா, என்னோட எண்ணம், சொல், செயல், புருஷார்த்தம்லாம் அந்த மாதிரி இருக்கா? அப்புறம் வேற யாரை பார்க்க சொல்றாங்க? தாதிங்களை பாருங்க, உங்களுடைய சம்பூர்ண ஃபரிஷ்தா ஸ்வரூபத்தை பாருங்க, தேவதா ஸ்வரூபத்தை பாருங்க, என்னுடைய நடத்தை எல்லாம் தேவதா மாதிரி இருக்கா? அப்புறம் உங்களுடைய சம்பூர்ண ஸ்வரூபம். ஸோ இதெல்லாம் என்னன்னா ஒரு ஞான கண்ணாடி மாதிரி. அதுல பார்க்கும்போது இப்ப நம்ம எங்க இருக்கோம், நம்ம என்ன மாதிரி ஆகணும் அப்படின்னா அது வந்து ஒரு விஷயம் புரிய வருது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஞான மார்க்கத்திலையும் சரி வெளி உலகத்திலையும் சரி, எந்த ஆத்மா வந்து நமக்கு வந்து தடங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ, நம்ம லைஃப்ல வந்து விகனங்கள் போட்டுக்கிட்டே இருக்காங்களோ, இல்லை நம்மளை பத்தி குறை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களும் வந்து நம்மளை பத்தி நிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ, அவங்களும் ஒரு கண்ணாடி மாதிரி தான். அவங்களும் வந்து நம்மளை காமிக்கிறாங்க. ஓ, நமக்குள்ளார வந்து எவ்வளவு பொறுமை சக்தி இருக்கு, இல்லை எவ்வளவு வந்து கோவத்தை ஜெயிச்சிருக்கோம், இதெல்லாம் வந்து அவங்க வந்து காமிக்கிறாங்க. யாரோ வந்து நம்மளை புகழ்றாங்க, அதுல இருந்து நம்ம ஒன்றும் வந்து அவ்வளோ கத்துக்கல. நம்மள வந்து ரொம்ப புகழ்ந்து ஆஹா ஓஹோன்னு பாடுறாங்க, அதுல என்ன ஆகுறோம்னா பாகர்முகி ஆயிடுறோம். அப்படியா அப்படின்னு அந்த பாகர்முகி ஆயிடுறோம். ஆனா எதுல இருந்து நம்ம நிறைய கத்துக்கிறோம்னா, நம்மள யாரோ ஒருத்தவங்க நிந்தனை பண்ணும்போது நம்ம அந்தர்முகி ஆயிடுறோம், நிறைய விஷயங்கள் கத்துக்க முடியுது. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த நேச்சர், இயற்கையும் வந்து ஒரு கண்ணாடின்னு சொல்லலாம். இயற்கையில ஒவ்வொரு தத்துவங்களை எடுத்து பாருங்க. தண்ணி மாதிரி நான் ஃப்ளெக்சிபிளா இருக்கேனா, வளைஞ்சு கொடுத்து போறேனா, என்ன ஆனாலும் மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கேனா, காத்து மாதிரி லைட்டா இருக்கேனா. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இயற்கையில உள்ள ஒவ்வொரு குணத்தை எடுத்து அது கூட நீங்க கம்பேர் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்க வந்து எழுதுங்க. இதெல்லாம் வந்து ஞான கண்ணாடின்னு இருக்கலாம், அதை பத்தி நீங்க சிந்தன் பண்ணி எழுதுங்க. அடுத்த ஹோம்ஒர்க் வந்து டிவைன் பாண்டேஜ் ஃப்ரீ ரிஃப்ளெக்ஷன். அதாவது உலகாயுத எந்தெந்த பந்தனங்கள்லேருந்தெல்லாம் நான் வந்து விடுபட்டேன், நான் எப்படி இருந்தேன், பாபா என்னை எப்படி மாத்திருக்காரு, அதுக்கு வந்து பாபாக்கு வந்து மனசால thanks. வெளி உலகத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு சண்டே இல்லையா, சண்டே அன்னைக்கு வந்து எல்லாரும் என்ன நினைப்பாங்க பொதுவா கொஞ்சம், ஏன்னா இவ்வளோ நாள் தான் ஒரே டிராஃபிக்கு பொல்யூஷனு இந்த சிட்டியில இருந்தோம், சண்டே அன்னைக்கு ஏதாவது கொஞ்சம் ஃப்ரீயா அந்த பார்க்கோ இல்லை பீச் பக்கம் போகலாம் அப்படின்னு அங்கே போவாங்க. ஆனா என்ன ஒரு வேடிக்கைன்னா, சண்டே அன்னைக்கு எல்லாருமே அந்த பீச் பக்கம் வந்திருப்பாங்க. அவ்வளோ நாள் அந்த 6 நாள் வந்து அங்கே பீச்சு காலியாக தான் இருந்திருக்கும். ஆனால் சண்டே அன்னைக்கு எல்லாரும் அங்கே வந்திருப்பாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரே கூட்டம், பொல்யூஷன், அதே டிராஃபிக்கு அந்த மாதிரி இருக்கு. ஸோ பாருங்க, இன்னைக்கு உலகம் இப்படிதான் இருக்கு. ஸோ இதில் நம்ம என்ன ஒரு ஹோம்ஒர்க் பண்ண போறோம்னா, ஒரு கார்டு வந்து ஒரு கிரீட்டிங் கார்டு மாதிரி சின்னதாக ஒரு கார்டு வந்து நம்ம ரெடி பண்ணலாம். அதில் வந்து வாழ்த்துக்கள், முபாரக், அந்த கோடி மடங்கு உங்களுக்கு நன்றி, முபாரக் அப்படின்னு எழுதி ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுங்க, அவங்கள வாழ்த்துங்க. இதை வந்து பிகேஸ் கூட பிராமன் பரிவாரில் உங்களுக்குள்ளார ஷேர் பண்ணிக்கோங்க. பிகேஸ் யாரையுமே கூட ஒன்றும் இல்லை, ஒரு வண்டியில நீங்கள் ஒரு பஸ்ஸில் போறீங்க, எனக்காவது நம்ம அந்த டிரைவரை thanks பண்ணியிருக்கோமா? இல்லை. ஸோ அதில் வந்து ஒரு thanks எழுதி பின்னாடி ஏதோ ஒரு பாபாவோட ஸ்லோகன் எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி அந்த மாதிரி எழுதி அவருக்கு thanks பண்ணலாம். அது மாதிரி ஒரு thanks card, ஒரு இ கார்டு அந்த மாதிரி அதை தயார் பண்ணி அதை நீங்கள் ரெடி பண்ணி ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா இந்த தேங்க்ஸுங்கிற வார்த்தை இதில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு. ரொம்ப காலமாக ஒருத்தவங்க கூட நீங்கள் வந்து பேசாமல் ஒரு சண்டை சச்சரவில் இருக்கும்போது அந்த ஒரு வார்த்தை, மனசால சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை கூட உங்க பல வருஷமா இருக்கக்கூடிய அந்த சம்பந்தத்தை நல்லா மாற்ற முடியும். ஸோ இந்த வார்த்தைகள்ல அவ்வளோ வந்து சக்தி இருக்கு. அதுலயும் முக்கியமா யார் வந்து நம்மளை நிந்தனை பண்றாங்களோ, நம்மள எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம எப்பவும் thanks சொல்றது இல்லை. பட் அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கும் மனசால thanks சொல்லுங்க. அவங்க வந்து நம்மளுடைய இது காமிக்கிறாங்க, நம்ம எந்த ஸ்திதி வரைக்கும் இருக்கோம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கும் மனசால ஒரு thanks சொல்லுங்க. யாரெல்லாம் எனக்கு துக்கம் கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் வந்து யாருக்காக நான் துக்கம் கொடுத்தனோ, யாரை வந்து நான் வந்து அவமானப்படுத்தினோ, இல்லை ஏன் என்னால் அவங்க வந்து ஞானத்தை விட்டு போயிட்டாங்க, இல்லை சென்டருக்கு வரதில்லை, இல்லை பாபாவோட முரளியை விட்டாங்க, இல்லை சேவைக்காக வரதில்லை, ஸோ யஜ்யத்தில் என்னால் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கெல்லாம் மனசால சாரி சொல்லுங்க. யாரெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்களுக்கு thanks சொல்லுங்க. ஸோ இதில் கூட பாபா ஒரு பவர்ஃபுல்லான மகா வாக்கியம் சொல்றாரு, எனக்கு ஒரு பாபா தவிர வேற யாரும் கிடையாது. ஏக் பாப் துஸ்ரா நா கோய் மேரா பாபா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹீலிங் வித் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ். நம்ம இதை வந்து ஆல்ரெடி கூட பார்த்துருக்கோம். எப்படி வந்து முதல்ல நம்மளே நமக்கு டாக்டர் ஆகணும். நமக்கு ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, இல்லை ஏதோ இடத்துல ஒரு பெயின் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி வைப்ரேஷன் கொடுத்து நம்மளே வந்து சரி பண்ணிக்கிறது, அதையும் வந்து நீங்கள் பண்ணணும். இது ஆல்ரெடி இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இங்கே வந்து இதை டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இப்போ அடுத்து வந்து இந்த ஹீலிங் வித் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸில் முரளியிலேருந்து ஒரு 10 வாக்கியங்கள் எடுத்திருக்கோம். இதை வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கிட்டு இதை மனப்பாடம் பண்ணிக்கணும். அப்புறம் நீங்கள் வந்து இதை ஃபீல் பண்ணணும். ஏகாந்தத்தில் உட்காந்து ஃபீல் பண்ணுங்க. அதில் ஃபஸ்ட்டு வார்த்தை என்னன்னா, பாபாவுடைய நினைவு மூலியமாக என்னுடைய எல்லா நோயும் சரியாகுது. பாபாவோட நினைவு தான் என் நோயை தீர்க்கிறதுக்கான மருந்து. பாபாவோட நினைவு தான் என்னோட நோயை தீர்க்கிறதுக்கான மருந்து. இது ஃபர்ஸ்ட். இது செகண்ட். இது பாபாவுடைய திவ்ய வைப்ரேஷன் மூலியமாக, பாபாவுடைய திவ்ய வைப்ரேஷன் மூலியமாக என்னுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்குது. பாபாவுடைய திவ்ய வைப்ரேஷன் மூலியமாக என்னுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்குது. பாபாவுடைய திவ்ய சக்திகள், மூணாவது பாயிண்ட், பாபாவுடைய திவ்ய சக்திகள் மூலியமாக என் வாழ்க்கையில வர எல்லா பிரச்சனைகளும் நான் ஈஸியாக ஃபேஸ் பண்ண முடியும். பாபாவுடைய திவ்ய சக்திகள் மூலியமாக என் வாழ்க்கையில வர எல்லா பிரச்சனைகளும் ஈஸியாக ஃபேஸ் பண்ண முடியும். பாபாவுடைய அன்பின் கிரணங்கள், பாபாவின் அன்பின் கிரணங்கள் என் உடல் முழுவதும் எனர்ஜெட்டிக் ஆக்குது.
அஞ்சாவது பாயிண்ட், நான் பாபா கூட இணைந்து எனக்குள்ளார பூர்ண சக்திசாலியை நான் அனுபவம் பண்றேன். பாபா கூட நான் கனெக்ட் ஆகி நான் எனக்குள்ளார கம்ப்ளீட் பவர்ஃபுல்லாக அனுபவம் பண்றேன். பாபாவுடைய அன்பு தான் என் வாழ்க்கைக்கான மிகப்பெரிய மருந்து. அவருடைய அன்பு தான் என் வாழ்க்கைக்கான மிகப்பெரிய ஒரு மருந்து. நான் பாபா கூட இருக்கேன், அதனால என் வாழ்க்கையில எல்லாமே நல்ல விதமாக தான் நடக்கும். நான் பாபா கூட இருக்கேன், அதனால என் வாழ்க்கையில எல்லாமே நல்ல விதமாக தான் நடக்கும். எட்டாவது பாயிண்ட், நான் ஆத்மா லைட்டா இருக்கேன், ரொம்ப லைட்டா அனுபவம் பண்றேன். எல்லா போஜ், எல்லா சுமைகள்லேருந்து விடுபட்டு லைட்டா அனுபவம் பண்றேன். என்னுடைய எல்லா பிரச்சனைகள், கவலைகள் எல்லாத்தையும் பாபாக்கு சமர்ப்பணம் பண்றேன். ஒன்பதாவது பாயிண்ட், நான் பாபா கூட இருக்கனால என்னுடைய மனசும் இதயமும் அமைதியா இருக்கு. நான் பாபா கூட இருக்கனால என்னோட மனமும் இதயமும் அமைதியா இருக்கு. நான் ஆத்மா பாபாவுடைய மடியில ரொம்ப சேஃபா ஹெல்தியா அனுபவம் பண்றேன். இதுல முக்கியமான விஷயம், நம்ம முழு மனதோட அந்த அன்போட நம்பிக்கையோட இதை சொல்லணும். சாய்பாபா லைஃப்ல ஒரு சீன் வந்து காமிச்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய குதிரையை தொலைச்சிடுறாரு. அவர் வந்து சாய்பாபாட்ட போய் இந்த மாதிரி சொல்றாரு, இந்த மாதிரி குதிரை தொலைச்சிருச்சு, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. அந்த சாய்பாபா வந்து அந்த குதிரை பேர் வந்து பிஜிலியா, அதை சொல்லி கூப்பிடுறாரு. அந்த குதிரை இங்கேருந்து வந்துடுது. அப்போ அதே மாதிரி என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு அவர் ஃப்ரெண்டோட மாடு ஒன்று காணா போயிடுது. அப்போ அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நான் சாய்பாபாட்ட என்னோட குதிரை காண போகும்போது அவர்கிட்ட போய் சொன்னேன், அவர் கூப்பிட்டாரு, அது எங்கேருந்தோ வந்துருச்சு அப்படின்னு. அந்த மாதிரி நீனும் போய் சாய்பாபாட்ட சொல்லு, அவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு. சரின்னு இப்போ அவர் போய் அந்த சாய்பாபாட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு மாடு காணா போச்சு, போன வாட்டி நீங்கள் குதிரையை கூப்பிட்டீங்களே அது வந்ததில்ல, அந்த மாதிரி இப்போ வந்து இவர் மாடை கூப்பிட்டு தர முடியுமா அப்படின்னு. ஆனால் இப்போ சாய்பாபா என்ன சொல்றாருன்னா, நான் ஏன் கூப்பிடணும், நீங்களே வந்து முழு மனசோட கூப்பிடுங்க, அது வரும் அப்படின்னு. ஏன் அது வரல அப்படின்னா, நீங்கள் ஊருக்கு போகும்போது அதுகிட்ட சொல்லாமல் போயிட்டீங்க. ஏன்னா உங்களுக்கும் அந்த மாடுக்கும் உள்ள கனெக்ஷன் ரொம்ப ஒரு அன்பான ஒரு டீப் கனெக்ஷன். ஸோ அதனால நீங்கள் அதுகிட்ட சொல்லாமல் போனோன்னே அது வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, எங்கே என்னோட எஜமான காணும் அப்படின்னு. அது தேடிட்டு வந்தது உங்களை, ஆனால் வரும் வழியில் எங்கேயோ வழி பாதம் மாறி போயிடுச்சு. இப்போ அதுகிட்ட மனசால மன்னிப்பு கேட்டுட்டு அதை ரொம்ப முழு மனதோட அன்போட கூப்பிடுங்க, அது எங்கே இருந்தாலும் வரும் அப்படின்னு. ஸோ இதை சொல்லிட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி நீங்கள் பாபான்னு அந்த முழு அன்போட சொல்லும்போது அந்த வாய்ஸ் இந்த மேகங்களை கிழிச்சிட்டு சூக்ஷ்மதனை கிழிச்சிட்டு பரந்தாமத்துக்கு பாபாவுக்கு போய் கேட்குது அந்த வாய்ஸ். ஸோ இந்த மாதிரி பாகவதத்துல கூட அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. அதாவது ஒரு பறவை வந்து அடிபட்டு தண்ணியில விழுந்துருது. அந்த நேரத்துல அது வந்து கடவுளை நினைக்குது. அதுல வந்து கோவிந்த காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து திடீர்னு மரத்துலேருந்து ஒரு கிளை மாதிரி விழுகுது. அதுல அந்த பறவை ஏறி தப்பிச்சிருது. ஈவன் பைபிள்ல கூட அந்த மாதிரி விஷயங்கள்லாம் காமிச்சிருக்காங்க. பைபிள்ல என்ன சொல்றாங்கன்னா, ஜீசஸ் என்ன சொல்றாருன்னா, சும்மா கடவுளே கடவுளேன்னு சொல்றவங்க வந்து அது முக்கியம் கிடையாது. யாரு வந்து மனதால என் வழிப்படி நடக்கிறாங்களோ அவங்க தான் சொர்க்கத்துக்கு வர முடியும் அப்படின்னு. ஸோ இங்கே மெடிக்கல்ல கூட பார்க்குறோம், நிறைய பேருக்கு வந்து டாக்டரே சொல்லிடுறாங்க அவ்வளோதான், இவங்க வந்து இதுக்கு மேலே பிழைக்க முடியாது. ஆனால் அந்த பேஷண்ட் வந்து அதை விரும்புறது இல்லை. இல்லை நான் எப்படியா இருந்தாலும் நான் சரியாயிடுவேன் அப்படின்னு அவங்க சங்கல்பம் வைக்கும்போது இந்த மெடிக்கல் சயின்ஸ் அவங்க முன்னாடி ஃபெயில் ஆயிடுது, அவங்க சரியாயிடுறாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி இந்த சங்கல்பத்தை ஏகாந்தத்தில் உட்காந்து நீங்கள் சிந்தன் பண்ணுங்க, மனன் பண்ணுங்க. இதில் வந்து சொன்ன விஷயத்தெல்லாம் டீப்பாக சிந்தன் பண்ணுங்க, அது மாதிரி நம்பிக்கை கொண்டு வாங்க. பாபா, ஆமா பாபாவோட நினைவு கண்டிப்பா என் நோயை வந்து குணமாக்கும். இதை விட உயர்ந்த மெடிசன் உலகத்துல எதுவுமே கிடையாது. எவ்வளோ லட்சம் எவ்வளோ கோடி மெடிசன் இருந்தாலும் பாபாங்கிற அந்த வார்த்தையோட இதை விட உயர்ந்த மெடிசன் எங்கேயும் கிடையாது. அந்த மாதிரி அதை நம்பிக்கையோட உட்காந்து நீங்கள் அதை பற்றி சிந்தன் பண்ணுங்க. அடுத்து வந்து ஒரு சும்மா ஒரு ரிமைண்டர், சண்டே உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். சண்டே சண்டே அவ்யக்தவாணி வருது, அதுக்கான டெஸ்ட்டும் இருக்குது, அது எல்லாரும் நீங்கள் அட்டன் பண்ணுங்க. ப்ளஸ் டெய்லி உள்ள அவ்யக்தவாணிக்கான டெஸ்ட்டும் நீங்கள் எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. கடைசியா யாத் பியார், அந்த மாதிரி சதா அன்பின் பந்தனத்துல அன்புங்கிற அந்த பந்தன கயத்துல கட்டி இருக்கக்கூடிய மற்றும் மற்றவங்களையும் கட்டக்கூடிய குழந்தைங்களுக்கு, சதா அன்புல மூழ்கி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, சதா பாபாவுடைய குணங்களின் பாட்டை பாடக்கூடிய குழந்தைங்களுக்கு, சதா சந்தோஷமாக இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, சதா குஷிங்கிற அந்த ஊஞ்சல்ல ஆடக்கூடிய மகிழ்ச்சியான குழந்தைங்களுக்கு, சதா சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிற அந்த வாழ்த்துக்கள் கூறக்கூடிய குழந்தைங்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम, तेजस्वी तुम, ओजस्वी तुम, तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ज्वाला सी जलती मशाल हो तुम, आत्म उन्नति के पथ में बढ़ते चलो तुम, बढ़ते चलो अंधकार मिटाते चलो तुम। यज्ञ महावेद की प्रचंड आहुति हो तुम, सूर्य के समान महाज्योति हो तुम, महाज्योति हो तुम, महाज्योति हो तुम।
महाज्योति हो तुम, महाज्योति हो तुम। ओजस्वी तुम, तेजस्वी तुम, ओजस्वी तुम, तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।